நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
தொகுதியை இந்த வாட்டி மாத்திக்கிறார். இது வந்து போலீஸ் தகவல் மாதிரி சொல்றாங்க. நான் ஒண்ணு சொல்றேன், நீங்க ஒண்ணு தப்பாச்சு ஏதாவது குண்டை போட்டு போயிடாதீங்க. நான் அக்கா அக்கா கிட்ட சொல்றேன் முக்கியமா. பாத்தீங்களாக்கா, சிவப்பு சேலை கட்டிக்கிற அக்கா சிரிக்கிறாங்க. அதனால இந்த மாற்றம் யாரால வந்தது? இந்த எண்ணத்தை உருவாக்கிய உதயநாயகன் யார்? எங்கள் அண்ணன் வி எஸ் பாபு அவர்கள். அரசையே முதலமைச்சரையே கலங்க வைத்த நம்ம என்றைக்கும் உறுதுணையாகவும் ஆதரவோடு இருப்போம் என்று கூறி, அதாவது எல்லாத்துக்கும் நிறைய விஷயத்துக்கு பொய் சொல்லலாம். ஒரு பொய்யாவது சொல் கண்ணே, உன் காதல நான் தான் என்று அந்த சொல்லில் உயிர் வாழ்வேன். கண்ணே அக்கா பாருங்கக்கா கொஞ்சம். ஒரு பொய்யாவது சொல் கண்ணே, கண்ணே உன் காதல நான் தான் என்று அந்த சொல்லில் உயிர் வாழ்வேன் என்று காதலிக்கிறதுக்கு போலே பொய் சொல்லலாம், கல்யாணம் பண்றதுக்கு பொய் சொல்லலாம், வீடு கட்டுறதுக்கு பொய் சொல்லலாம், வேற விஷயத்துக்கு கூட பொய் சொல்லலாம், மனைவி கிட்ட கூட பொய் சொல்லலாம். நான் ஒண்ணு சொல்றேன், நீங்க ஒண்ணு தப்பா நினைச்சுக்காதீங்க. மனைவி கிட்ட பொய்னா நிறைய வாட்டி சொல்லலாம். ஆனா தேர்தல்ல ஜெயிக்கணுன்றதுக்காக ஐநூத்தி அஞ்சு பையன் சொல்லி ஆட்சிக்கு வந்த ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் எத்தனை கூட்டணி வந்தால் ஜெயிக்க கட்டு ஜெயிக்க முடியாது. எழுதி வச்சுக்க. இந்த கூட்டத்தை பார்த்து நான் சொல்றேன், எத்தனை கூட்டணி வந்தாலும் சொல்றாங்க. பாட்சா படத்துல சொல்றாரு, ரஜினி கிட்ட வந்து சொல்றாரு, யாரு? ஜனகராஜ். பாஷா ஆண்டனி குண்டு வைக்கிறான். பாட்சா பாட்சா ஆண்டனி பாட்சா ஸ்கூலுக்கு குண்டு வைக்கிறான். பாட்சா சொல்றாரு வெக்கட்டம். பாட்சா சொல்றாரு வெக்கட்டம் வெக்கட்டம் சொல்லி மூணாவது நாள் ஏழாவது நாள் பார்த்தா ஆண்டனி கைதாகிட்டு இருப்பாரு. ஆண்டனி கைதாகி பாம்பேல அவர் கைதாகி, இது அந்த படத்தினுடைய கதை. அந்த மாதிரி சொல்றாரு, எத்தனை கு- அதாவது எங்ககிட்ட நிறைய கூட்டணி வர தயாராகி கொண்டிருக்கிறது. எத்தனை கூட்டணி வந்தாலும் எங்கள் கூட்டணி மக்கள் கூட்டணி.
பால்சியம் ரெட்டியார் எக்ஸ் எம்எல்ஏ, காங்கிரஸில் இரண்டு முறை இருந்த எக்ஸ் எம்எல்ஏ பால்சி ரெட்டியார் வீடு, கோவிந்தசாமி ரெட்டியார் வீடு, சம்பிக்கு ரெட்டியார் வீடு. அதுக்கு அடுத்தபடியாக இங்கே இது கேசவ நாயுடு வீடு. இந்த பெட்ரோல் பங்குக்கு சீதாராம ரெட்டி, சீதாராம ரெட்டியார் வீடு. அதுக்கு அடுத்தது முத்துகிருஷ்ண மோடியார் வீடு. அதுக்கு அடுத்தது கஜபதி வக்கீல் வீடு, கரெக்டா? அதுக்கு அடுத்தது பி செல்லப்பா நாயுடு வீடு. கடைசியாக நாராயணசாமி நாயுடு வீடு, பேங்க் இருக்குது. இந்த தெருவில் எவனாவது சேலஞ்ச் பண்ணி சொல்றேன், நீங்க சொல்லுங்கடா பார்க்கலாம். யாராவது சொல்லுங்க. யாராவது சொல்லிட்டீங்கன்னா நான் இந்த ஊரை விட்டே போயிடுவேன். கட்சி விட்டு போக மாட்டேன், கட்சி விட்டு போக மாட்டேன். என் தலைவன் எடப்பாடியார் ஒண்டிதான். என்னுடைய சாவு போகும் என்றால் இந்த இரட்டையில கொடியையும் சின்னத்தையும் எடப்பாடியார் கையால் தான் போகும். இது என் கடைசி மூச்சினுடைய பேச்சு. நூத்தி பதினேழு அண்ணாவுடைய பிறந்த நாள். இந்த பிறந்த நாளில் கூட்டம் கொடுத்துருக்காருன்னா இதை வெற்றி பெற்ற தொகுதின்னு சொல்லி தான் பொதுச் செயலாளர் கொடுத்துருக்காரு. ரெண்டு அம்மாவனுடைய தாழ் ஆட்சியாளர் நம்பர் முடிஞ்சிச்சா கதை? முடிஞ்சிச்சா? அவர் சொன்னார், ரொம்ப எஸ்டிஎஸ்லாம் சொன்னாங்க, என்ன முதலமைச்சர் செஞ்சார்? ஒன்றும் செய்யல. கலெக்ஷன், கரெக்ஷன், ஆப்ஷன் அவங்க சொன்னது இப்போ அவங்களே செஞ்சுருக்காங்க. இங்கே நடக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, பழைய கார்பரேஷன் பில்டிங் எல்லாம் இடிக்கப்படுகிறது, சுகாதார நிலையங்கள்லாம் இடிக்கப்படுகிறது, எல்லாத்தையும் இடிச்சிட்டாங்க. கொளத்தூர்லேயும் இடிச்சிட்டாங்க, குளத்துல மொத்தம் இடிச்சிட்டாங்க. நம்ம சொந்த பந்தங்க வீட்டில் தான் இடிக்கல, அது எப்போ இடிப்பாங்கன்னு தெரியாது. ஊரே நமதுன்னு நினச்சிருக்கிறாங்க. ஊரே யாருதுன்னு கேட்டீங்கன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான். இந்த நாடே யாருதுன்னா புரட்சி தலைவி அம்மாவது தான். அடுத்த முதலமைச்சர் யாருன்னா ஒரே தலைவர், தமிழ் தலைவர், புரட்சி தலைவர் நம்முடைய எடப்பாடியார் தான். அசக்க முடியாத யாரா அவரை. எப்பா எவ்வளோ கஷ்டம் ஐயா, எவ்வளோ கஷ்டம் ஐயா. கூட இருக்கிறவன் குத்துறான், பின்னால் இருக்கிறவன் குத்துறான், எதிரில் இருக்கிறவன் குத்துறான், ஒரு குத்தா குத்துறான், குத்து குத்துன்னு குத்துறான். எல்லா குத்தியும் தாங்கிட்டாரு. சிலுவம்பாளைய சிங்கம், சேலத்து சிங்கம், ஆ சிங்கம். அந்த சிங்கத்தை எந்த கூட்டணியும் அசைக்க முடியாது.
இன்னைக்கு போறார், ஒவ்வொரு தொகுதியாக போறார். ஒவ்வொரு தொகுதியிலும் மக்கள் தானாக முன் வராங்க, பெண்கள், ஆண்கள். நூற்றி ஏழு தொகுதி, நூற்றி பதினாலு தொகுதி முடிச்சிட்டார். அவரே சொன்னார், நூற்றி பதினாலில் நூறு தொகுதி இல்லை. நான் சொல்கிறேன், இரநூத்தி பதினஞ்சு தொகுதி தமிழ்நாட்டில் எடப்பாடியார் தான். நாங்கள் கூட்டணியெல்லாம் நாங்கள் பேச மாட்டோம், நாங்கள்லாம் தொண்டர்கள். கூட்டணியை பண்ணுறது அவர் தான். என்ன கேட்டீங்கன்னா எதுவாக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் எடப்பாடியாரை அசைக்க முடியாத அவர் தான் அடுத்த முதல்வர். தேதி வேணால் நான் சொல்லிடுறேன், நீங்கள் எல்லாம் குறிச்சிக்கங்க. மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மே மாதம் தொழிலாளர் தினத்தில் மீண்டும் இரண்டாவது முறையாக முதலமைச்சர் எழுதி வச்சுங்க. எவ்வளோ பெண்கள் வந்திருக்கீங்க? ஆனால் இவ்வளோ பெண்கள் இவ்வளோ நேரம் உட்காந்ததில்லை எந்த கூட்டத்துலையும். அவரே பார்த்துருப்பார். போகும்போது ஆந்தான் பார்த்துட்டு போயிடுறாரு. யார் இருக்கிறாங்க ரோட்டில் லைட்டை போட்டு பார்த்துக்க வேண்டியதுதான். அதனால் அவர் என்ன பண்ணுவார்னு எங்களுக்கு தெரியும், நாங்கள் என்ன பண்ணுவோம்னு அவருக்கும் தெரியும்.
அதை போல் தூக்கி எறிகிறார். இதை பார்த்து எல்லா கட்சிகளுக்கும் பீதி ஆரம்பித்து விட்டது. திமுகவிற்கு அதிகமாக ஆரம்பித்து விட்டது. இந்த திமுகவை வீட்டிற்கு அனுப்பியே ஆக வேண்டிய கட்டாயத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. ஏன் சொல்றேன் கேளுங்க. ஆட்சிக்கு வந்து பத்து வருஷம் ஆச்சு. எதையாவது பொய்யும் புரட்டியும் சொல்லி மக்களை ஏமாற்றி, குறிப்பாக பெண்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்க. முதலமைச்சர் சொல்லவே வெட்கக்கேடு. ஒரு கூட்டத்துல சொல்றாரு தொண்ணூறு சதவீத வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டோம். இன்னொரு கூட்டத்துல சொல்றாரு எந்த எவ்வளவு வாக்குறுதி நிறைவேற்றணும்னு தெரியல, பெரும்பான்மை வாக்குகளை நிறைவேற்றி விட்டோம்னு சொல்றாரு. சில கூட்டங்களில் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் கொடுக்க அவரால் முடியவில்லை. தன்னால முடியலன்னு தன் மகனை துணை முதலமைச்சராக்கியிருக்கார். துணை முதலமைச்சர் எப்படிப்பட்ட விளையாட்டு பிள்ளை என்று அத்தனை பேருக்கும் தெரியும். இவர் வந்து ஆட்சியை நடத்துகிறேன்னு ஒரு ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறார். கோமாளி ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். ஐநூத்தி இருபது வாக்குறுதிகளில் முக்கியமாக சொல்லப்பட்ட ஒரு வாக்குறுதி, அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறோம்னு சொன்னாங்க. பெண்களுக்கு கொடுத்தாங்களா? கொடுக்கவே இல்லை. மூணு வருஷமா கொடுக்காம புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் சட்டப்பேரவையிலும் போற இடத்துல வர்ற இடத்துல சொல்லி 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 வேறு வழியே இல்லாமல் கொஞ்சம் பேருக்கு கொடுத்திருக்கிறாங்க.
இன்னும் பல பேருக்கு கொடுக்கல. லட்சக்கணக்கான பெண்களை ஏமாற்றி இருக்கிறார்கள். இது இந்த ஒரே காரணத்துக்காகவே பெண்கள் எல்லாம் முடிவு எடுத்துட்டாங்க, இந்த ஆளை வீட்டுக்கு அனுப்பியே தீரணும். தமிழ்நாட்டு மக்களுக்கு பெண்களுக்கு ஏதாவது பண்ணுங்கயா அப்படின்னா மொத்த குடும்பத்திற்கு ஏதோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அமைச்சர் ஆக மாட்டார்னு சொன்னாங்க, அமைச்சராக்கி அழகு பார்த்தாங்க. இன்னைக்கு துணை முதலமைச்சர் வரைக்கும் கொண்டு வந்து விட்டுருக்காங்க. அவங்க வீட்டுல இருக்கிற துர்கா ஸ்டாலின் அம்மா சொல்றாங்க ஒரு கூட்டத்துல, துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் பல வேலைகளுக்கு மத்தியில நம்ம முன்னாடி வந்து உட்கார்ந்து இருக்கிறார்னு. இப்படி அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து தன்னுடைய மகனை புகழ்வாங்க. இந்த புகழ்ச்சிக்காக ஒரு அரசியல் கட்சி, இந்த கட்சியை தூக்கி நிறுத்துவதற்கு பல துணை கட்சிகளாக கூட்டணி கட்சிகள். மக்களை ஏமாத்துறோன்ற கொஞ்சமாவது சுய சிந்தனை இல்லாம திமுகவின் ஸ்டாலின் என்ன சொன்னாலும் கேட்கக்கூடிய இடத்துல இன்னைக்கு கூட்டணி கட்சிகள் இருக்கிறது. அவங்களெல்லாம் எம்எல்ஏ சீட்டு, எம்பி சீட்டு எப்படியெல்லாம் கொள்ளையடிக்கலாம் என்று திட்டம் போட்டு திருடும் கூட்டத்தோடு ஒரு கூட்டம் இணைந்திருக்கிறது. இவங்களுக்கெல்லாம் இப்போ ஒரு கிளி புடிச்சு போச்சு. அதிமுக பல பிளவுபட்டுருச்சு, ஜெயிப்பதற்கு வாய்ப்பே இல்லை. இப்படி புழுகு முட்டைகளை அவிழ்த்து விட்ட நேரத்துல பாரதிய ஜனதா கட்சியோடு ஒரு கூட்டணி என்று எடப்பாடியார் அவர்கள் ஒரு அறிவிப்பு கொடுத்தார். அதிமுக என்ன ஓட்டு வாங்குச்சு, பிஜேபி என்ன ஓட்டு வாங்குச்சு, இந்த கணக்குகளை எல்லாம் கூட்டி பார்க்கும்போது இவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, திமுகவை விட அதிகப்படியான வாக்கு சதவிகிதத்துல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் வந்து உட்கார்ந்து விடும் என்று தெரிந்து விட்டது.